என்ன வள்ளி, இன்னும் உனக்கு பொழுது வெடியிலையா? ஏன் இப்படி குரு விசாரம் பிடிச்சு உட்காந்துக்கிட்டு இருக்க?
எனக்கு இந்த மனுஷால் இல்லையா, நான் அனாதி, என்னைக்குமே அனாதி.
ஐயோ, ஒரு அளவுமே புரியலையே. என்ன இது? ஆமா, எப்படி திடீர்னு அனாதை ஆயிட்டேனே?
பின்ன என்னய்யா, ராத்திரி நானே என்னத்தையோ நினைச்சுக்கின்னு பயந்துக்கினே இருந்தேன். நீ வந்து அம்பா ஆசியா ஏது என்னன்னு கேப்பியா? நீ எல்லாம் சேர்ந்து என்ன பயமுறுத்திக்கினே இருந்த.
ஓஹோ ஓஹோ, வேதாளம் இன்னும் முருங்கை மரத்தை விட்டு கீழே இறங்கல. இந்த பாரு, இந்த பாரு வள்ளி, இப்போ உங்ககிட்ட என்ன சொன்னாலும் புரியாது.
என்ன
போய் பச்சை தண்ணியில விழுந்துட்டு நீராகாரத்தை குடிச்சிட்டு படுத்து தூங்க நிம்மதியா. எல்லாம் சாயங்காலம் வந்து பேசிக்குவோம்.
இருட்டுறதுக்குள்ள வந்துறியா? தனியா இருக்கு, பயமா இருக்குது. அடிப்பாவி.
அக்கா வெளியே போவோமா?
ஏண்டி நான் வீட்டுக்குள்ள இருக்கிறதுக்கே பயந்துக்கின்னு இருக்கேன், என்ன வெளியே வேற கூப்பிடுறியா? நான் இல்லாம ஆட முடியும் அது உன்னால? போடி, வேற தும்பமா போயிட்டா எனக்கு.
அம்மா இல்லே அப்பா இல்லே, சும்மா வல்லே சோத்துக்கு இல்லே. அம்மா இல்லே அப்பா இல்லே, சும்மா வல்லே சோத்துக்கு இல்லே. ஆண்டவனின் பிள்ளைகளில் நானும் ஒரு பிள்ளை, ஆண்டவனின் பிள்ளைகளில் நானும் ஒரு பிள்ளை. பிரியமுள்ள புண்ணிய வாங்க பெரிய மனசு பண்ணுங்க, பிரியமுள்ள புண்ணிய வாங்க பெரிய மனசு பண்ணுங்க. சின்னஞ்சிறுசு என்னையும் உங்க மவளை போல எண்ணுங்க, சின்னஞ்சிறுசு என்னையும் உங்க மவளை போல எண்ணுங்க. அம்மா இல்லே அப்பா இல்லே, சும்மா வல்ல சோத்துக்கு இல்லே. ஆண்டவனின் பிள்ளைகளில் நானும் ஒரு பிள்ளை. ஆடப் பிறந்த எனக்கு முன்னே அக்கா ஒருத்தி வருவா. ஆடப் பிறந்த எனக்கு முன்னே அக்கா ஒருத்தி வருவா. என் கூட பிறந்த பாசத்தினாலே உசுர கூட தருவா. என் கூட பிறந்த பாசத்தினாலே உசுர கூட தருவா. அம்மா இல்லே அப்பா இல்லே, சும்மா வல்லே சோத்துக்கு இல்லே. அம்மா இல்லே அப்பா இல்லே, சும்மா வல்லே சோத்துக்கு இல்லே. ஆண்டவனின் பிள்ளைகளில் நானும் ஒரு பிள்ளை. ஆண்டவனின் பிள்ளைகளில் நானும் ஒரு பிள்ளை. கருணையுள்ள மனுஷரெல்லாம் கடவுளுக்கும் மேலே. அவங்க கையளக்கும் தர்மமெல்லாம் பருவமழை போலே, பருவமழை போலே, பருவமழை போலே.
எத்தனை நாளாமா?
நேத்து ராத்திரில இருந்து இருக்குதுங்க.
இந்தா, இதை கொண்டு போய் காம்பவுண்டர்டா கொடு, மருந்து கொடுப்பாரு. என்னப்பா உனக்கு எத்தனை நாளா?
வயிற்று வலிங்க. ஒரு வாரமா இருக்கு.
ஒரு வாரமா சும்மா இருந்தியா? நல்லா இருக்கு.
மருந்து நாளைக்கு மூணு வேளை, ஆகாரம் கஞ்சி. மருந்துக்கு விலை ஐம்பது நயா பைசா. எடு காசை.
இந்தாங்க சில்லறை கொடுங்க. இந்தாயா, கம்பளி துணி வச்சிருக்கியா?
அட நீயா? போகலையா?
ஏயா போக சொல்ற? நான் துணி எடுக்கதான் வந்திருக்கேன். கம்பளி துணி வச்சிருக்கியா இல்லையா?
நான்சென்ஸ். ஏன் மிஸ்டர், நாங்கெல்லாம் டீசென்ட் பீப்பிள். இந்த மாதிரி பிச்சைக்காரர்களை உள்ள அலோ பண்ணா நாங்க எப்படி இங்க வர்றது, என்ன பிசினஸ் பண்றது?
ப்ளீஸ் மிஸ்டர், தயவு செஞ்சு நீங்க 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 உட்காருங்க, கொஞ்ச நேரத்துல வெளிய வரட்டு.
உட்காருங்க. முதல்ல வெளிய போக சொல்லுங்க.
உட்காருங்க. ஏய் சொல்ல, நேத்து வரைக்கும் கடைக்கு முன்னால நின்னு ஆடினவ இன்னைக்கு கடைக்குள்ளே பிச்சை கேட்க வந்துட்டியா? போகலையே.
யோ, நான் ஒன்னும் பிச்சை கேட்க வரலையா, துணி எடுக்கத்தான் வந்திருக்கேன்.
வாய மூடு. இந்த கடையில் உள்ள துணியை பாக்குறதுக்கும் விலை கேட்கறதுக்கும் உனக்கு என்ன யோக்கியதை இருக்கு?
இன்னும் ரோகிட்ட வேண்டி இருக்குது. இது கம்பளி துணி தானே?
ஆமா.
என்ன விலை கசம்?
பத்து ரூபா.
பத்து ரூபா தானே? நாலு கசம் கீக்க சொல்லு சீக்கிரம். ஆமா, ஆமா.
நாலு கஜமா? பணம்
இந்தாயா ஆயிரம் ரூபாய்.
ஏ சார், இவளுக்கு ஏது ஆயிரம் ரூபாய் நோட்டு?
அதை நினைச்சுத்தானே நான் இப்படியே நிக்கிறேன்.
ஐயோ, என் பாக்கெட்ல இருந்து ஆயிரம் ரூபாய் நோட்டை காணா சார்.
பாத்தீங்களா சார், அதுக்குத்தான் நான் அப்பவே சொன்னேன் இவங்களை எல்லாம் உள்ள விடாதீங்கன்னு. அந்த பக்கம் இந்த பக்கம் சுத்தி ஆயிரம் ரூபாய் நோட்டு அழிச்சிட்டான். உடனே போலீஸுக்கு போன் பண்ணுங்க.
ஐயா ஐயா, நான் திருடல ஐயா, கீழே கலந்துதான் எடுத்தேனா.
கேட்டீங்களா சார், பொய்யா கீழே கிடந்து எடுத்தாலாம். நயா பைசா காணோம்னா நாலு நாள் தேடுற காலம் ஆயிரம் ரூபாய் நோட்டை கீழே கிடந்து எடுத்தாலாம். நீங்க உடனே போலீஸுக்கு போன் பண்ணுங்க.
ஐயா, நான் சத்தியமா சொல்றேன், உங்க காலை விழுந்து கேக்குறேன் ஐயா.
நீ பேசாதே, என் கடைக்கே கெட்டவே உண்டாக்கிட்டு.
விடாதீங்க சார், நீங்க கூப்பிடுங்க கூப்பிடுங்க.
ஐயா ஐயா, நான் சத்தியமா சொல்றேன் ஐயா. ஐயா, என் பேச்சு கேளுங்க ஐயா.
ஹலோ, போலீஸ் ஸ்டேஷனா?
ஐயோ போலீஸ் ஐயா, விட்டையா, நான் ஒண்ணும் ராங்கி பண்ணல ஐயா.
ஐயோ
சார் சார் மன்னிக்கணும், என் ஆயிரம் ரூபாய் நோட்டை மடியில வச்சிருந்தேன், பாக்கெட்ல வச்சிருந்ததா பார்த்து ஞாபகம் சார் காணோம்னு சொல்லிவிட்டேன். என் ரூபாய் என்னிடத்துல இருக்கு.
இருக்கட்டுமே சார், இவளுக்கு ஏது ஆயிரம்ங்கிறேன். நீங்க உடனே போலீஸ்க்கு போன் பண்ணுங்க
சார், போலீஸ்காரங்க என்ன புடிச்சுன்னு போயிட்டா சொரமா இருக்கிற என் தங்கச்சி தானாதையே சேர்த்து போயிடுவா சார்.
சார். அதான் வெட்டி கதை பேசுறீங்க, கொண்டா சார், நான் போன் பண்றேன்.
ஐயா ஐயா,
ஹலோ hello,
Wait a minute sir, உங்க ரூபா உங்ககிட்ட இருக்குல்ல?
ஆ, என் ரூபா தான்.
உங்க ரூபா தானே இது? பின்ன அனாவசியம் எதுக்காக போலீஸுக்கு போன் பண்றீங்க?
திருடிய விட்டு கொடுக்கலாமா சார்?
அவதான் திருடலேன்னு ப்ரூஃப் ஆயிடுதே சார்.
அவ கீழே கிடந்து கண்டெடுத்தேன்னு சொல்றா.
ஏன் இருக்கு
அவ கண்டெடுத்தாங்கிறத யார் பார்த்தா?
மிஸ்டர்? அவ கண்டெடுக்கிறத நீரும் நானும் பார்த்திருந்தா அந்த பணத்தை அவளையா எடுக்க விட்டுருப்போம். அந்த பணம் கீழே கிடந்துதான் எடுத்தோங்கிற உண்மை ஒப்புத்துட்டு இருப்போமா? நம்ம யாராவது திருடன்னு சொல்லியிருந்தா அவனை இதுவரைக்கும் வெளியில சும்மா விட்டு வச்சிருப்போமா? Because we are all gentlemen.
என்ன வக்கீல் சார், அவ சொல்றதையே வச்சு பேசிட்டு இருக்கீங்களே, கொஞ்சம் சிந்தனைக்கு இடம் கொடுங்க. நேத்து வரைக்கும் என் கடைக்கு முன்னால நின்னு ஆடிக்கிட்டு இருந்த பிச்சைக்காரி இன்னைக்கு அவ கையில ஆயிரம் ரூபாய் இருக்கு. அது எப்படி வந்திருக்கும்?
ப்ரொப்ரைட்டர், எத்தனை வருஷமா இதே தெருவழியா நான் கோர்ட்டுக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கேன். போன வருஷம் வரைக்கும் தலையில குண்டஞ்சு வேஷ்டியும் முண்டா பனியனையும் மூட்டை கட்டி வச்சுட்டு நடுத்தருவுல வியாபாரம் பண்ணிட்டு இருந்தேன். இப்ப ஒரு வருஷத்துக்குள்ள இவ்வளவு பெரிய கடை, வியாபாரம், ஆள்மாகாணம், எடுபடி, வரவு செலவு, இதெல்லாம் எந்த வழியா வந்ததுங்கிற உண்மையான கணக்கு உங்களால சொல்ல முடியுமா? நான் எதுக்கு சொல்ல வந்தேன்னா, சந்தேகத்தையே ஆதாரமா வச்சு கொலை குற்றம் சாட்டப்பட்டவனையே விடுதலை செய்ய சட்டம் இருக்கு. அப்படி இருக்கும்போது ஒரு நல்ல பெண்ணை அநியாயமா திருடின்னு பழி சுமத்தி போலீஸ்ல ஒப்படைக்கிறதுல தான் நம்முடைய ஒற்றுமை உபயோகப்படுத்தணும்.
சார் சார் இப்ப என்ன செய்யணும் அதை சொல்லுங்க.
அப்படி கேளுங்கோ, அது நியாயம். நாம போலீஸுக்கு போன் பண்ணி அவளை இங்க வரவழைச்சா அந்த பொண்ணுடி ஆயிடுறான். அவளையே அந்த நோட்டை போலீஸ்ல கொண்டு ஒப்படைக்க முடியாது நாம் செய்தா அவன் நிரபராதி. விஷயம் புரியுறதோ? எங்க அந்த பொண்ணு? ஏம்மா இந்த நோட்டு எங்க பத்திரமா வச்சிருக்கியா? சரி, நேர போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் இந்த நோட்டை கீழே இருந்து நான் எடுத்தேன் அப்படின்னு சொல்லி இன்ஸ்பெக்டர்கிட்ட கொடுத்துவிடும். பயப்படாத, அவ ஒன்னும் சொல்ல மாட்டா, ஒன்னும் செய்ய மாட்டா. உன் பேர்ல ரொம்ப திருப்தி பட்டுக்குவா. ஆனா நோட்டை வழியில வேற யார்ட்டையும் காமிச்சு விடாத. உங்ககிட்ட திருடின்னு விடுவான், இல்ல ஒன்ன திருடின்னு சொல்லிவிடுவான். தெரியறதோ? சமத்தா நடந்துக்கோ. ராகவா.
அடிக்காதமே, உள்ள கொண்டு போ.
என்ன இவங்களை எதுக்காக பிடிச்சிட்டு வராங்க?
இப்பதான் சீசனா இருக்குல்ல, கள்ள பணமும் கருப்பு பணமும் தான் காரணம்.
ஆமா, பிடிச்சதுக்கு அப்புறம் என்னது இல்ல ஒன்னது இல்லைங்கிறாங்களாமே.
கையில பணத்தை பார்த்ததுக்கு அப்புறம் என்னதெல்லாம் ஒன்னதெல்லாம் விட்டுடுவாங்களா? சும்மா கோர்ட்ல நிப்பாட்டி கேட்கிற கேள்வியில உண்மையை கக்கிட வேண்டாம்.
ஆமாண்ணே, இந்த குத்தத்துக்கு என்ன தண்டனை கொடுப்பாங்க?
அஞ்சாறு வருஷம் தீட்டி ஜெயில தள்ளி கம்பி என்ன வச்சுடுவாங்க.
வாங்க உட்காருங்க.
பரவாயில்ல, ஒரு நல்ல தம்புரா வேணும்.
உங்களுக்கு என்ன வேணும்? தம்பராவா? இந்தாப்பா அந்த தஞ்சாவூர் தம்பராவை எடுத்துக்காட்டு. போ, வாங்க போங்கம்மா, போய் பாருங்க.
உட்காருங்க. பாரு.
வாங்க சார், வாங்க.
அது அந்த ஹார்மோனிய பெட்டி என்னங்க விலை?
நூத்தம்பது ரூபா தான்.
நீண்ட கால கடன் தவணையில கொடுக்கப்படும் போர்டு வச்சிருக்கீங்களே, அது என்னங்க?
ஆமாங்க, அதாவது முதல்ல ஐம்பது ரூபா பணம் கட்டணும். பாக்கி பணத்தை மாதா மாதம் கட்டுறதா எழுதி கொடுத்தீங்கன்னா நீங்க எடுத்துக்கிட்டு போகலாம்.
இதோ என்கிட்ட ஐம்பது ரூபாய் இருக்குதுங்க.
கொஞ்சம் இருங்க.
என்ன அப்படி பாக்குறீங்க? உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி நான் எழுதி கொடுக்குறேன்.
எழுதி கொடுக்கறதெல்லாம் சரி, உங்களை முன்ன பின்ன எனக்கு தெரியாதே.
அதனால என்னங்க, நான் இந்த ஊர்ல தான் ரொம்ப நாளா இருக்கிறேன், அதான் கையெழுத்து போட்டு தரேன்னு சொல்றேனே.
அது சரி, நீங்க கையெழுத்து போட்டு கொடுக்கறத விட யாராவது ஒரு நம்பிக்கையான ஆளை அழைச்சிட்டு வந்தீங்கன்னா நானும் நம்பி கொடுக்கறேன்.
அப்புறம் நான் என்ன தங்க சொல்றேன்? சரி, நான் யாரையாவது அழைச்சிட்டு வர பாக்குறேன்.
வாங்க வாங்க.
அந்த ஹார்மோனி பெட்டி விலை நூத்தம்பது ரூபா தானே?
ஆமாங்க, தாராளமா எடுத்துங்க.
அதை நான் எடுத்துக்கிறேன். சீக்கிரமா எடுத்து வண்டியில வைக்க சொல்லுங்க.
சீக்கிரம் வைக்க சொல்றேன். தம்புரா வேணும் நீங்களே.
அதை இன்னொரு நாள் வந்து எடுத்துக்கிறேன்.
சரி, இந்தாப்பா சீக்கிரம் அம்மா வண்டியில ஆறு மணி பிடித்துக்கு போய் சீக்கிரம்.
இந்தாங்க.
நீங்களா?
நான் தான். நீங்க ஒரு ஹார்மோனிய பெட்டியை விலை கேட்டீங்கல்ல?
அதை விற்கிறவங்க கிட்ட கேட்டேன்.
நானும் கேட்டேன். யாராவது ஒருத்தர் கையெழுத்து போட்டா அதை உங்களுக்கு கொடுக்குறேன்னு சொன்னான்ல?
யாராவது ஒருத்தர் இல்ல, தகுதி உள்ள ஒரு நபர் கையெழுத்து போட்டு கொடுத்தா தரதா சொன்னாங்க.
அவங்க சொல்ற தகுதிக்கு என்ன அர்த்தம் தெரியுமா?
உங்களை போல பணக்காரங்கன்னு அர்த்தம்.
புரிஞ்சுக்கிட்டீங்களே? அந்த ஹார்மோனியத்தை நான் உங்களுக்கு வாங்கி கொடுக்கலான்னு நினைக்கிறேன்.
ரொம்ப நன்றி. ஆனா இந்த உதவியை உங்ககிட்ட இருந்து பெற என் மனசு இடம் கொடுக்கலங்கிறதுக்காக நான் ரொம்ப வருத்தப்படுறேன். வர்றேன்.
கொஞ்சம் நில்லுங்க. உங்க மனசு தானே இடம் கொடுக்க மாட்டேன்.
ஆமா,
அந்த மனசுகிட்ட கொஞ்சம் சொல்லுங்க. அந்த பொண்ணு தர்மமாவோ இலவசமாவோ கொடுக்க தயாரா இல்லையா? கையெழுத்து மட்டும் அவ போடுவாளாம், பணத்தை நீங்களே கட்டுவீங்களா அப்படின்னு உங்க மனசுகிட்ட கொஞ்சம் சொல்லி பாருங்க. அது என்ன சொல்லுது பாப்போம்.
அது
ஏன் யோசிக்கிறீங்க? அந்த ஹார்மோனியம் உங்க தம்பிக்கு தானே?
அது உங்களுக்கு
எல்லாம் எனக்கு தெரியும். என் கூட கடைக்கு வாங்க ப்ளீஸ்.
ஏன் வள்ளி, இந்த பிள்ளைக்கு ஒரு மருந்து மாயை வாங்கி கொடுக்காம இப்படி அழுதுகிட்டே இருந்தா எப்படி?
நான் சொல்றதை கேளு. மோட்டு தெரு பெரிய பங்களாவில துணுத்தி பச்சையில இருக்குது, அது கொண்டாந்து அரைச்சு போட்டா காய்ச்சல் நின்னு போயிடும். போமா சீக்கிரமா.
போமா போ, சீக்கிரம் போ.
ஏன் நின்னுட்டீங்க? உள்ள வாங்களே.
கடைக்கு போலான்னு சொல்லிட்டு என்னையே இங்கே அழைச்சிட்டு வந்தீங்க.
நான் தான் ஹார்மோனிய பெட்டியை வாங்கிக்கிட்டே வந்துட்டேனே. ஏன் இப்படி பாக்குறீங்க?
உங்க பேச்சையும் நடத்தையும் புரிஞ்சுக்கிற அளவுக்கு எனக்கு அறிவு இல்லை. நான் வர்றேன்.
உங்களுக்கு இலவசமா கொடுக்கலான்னு தான் நான் அதை வாங்கிட்டு வந்தேன். உங்க பேச்சுல இருந்து நீங்க அதுக்கு சம்மதிக்க மாட்டீங்கன்னு புரிஞ்சுது. கடையில கையெழுத்து போட்டு வாங்கிட்டு போற மாதிரி எங்கிட்ட இருந்து வாங்கிட்டு போங்களேன்.
வாங்கிட்டு போய்
பணம் கிடைக்கிற போது கொண்டாந்து கொடுங்க.
நானே கொண்டு வந்து கொடுக்கணுமா?
அவசியம் இல்லை, யாருக்கிட்டாவது கொடுத்து அனுப்புங்க, இல்ல மணி ஆர்டர் செஞ்சிருங்க.
அண்ணா, ஹார்மோனியம் பெட்டி வாங்கி தரேன்னு சொன்னியே.
அடுத்த தடவை வரும்போது கண்டிப்பா வாங்கிட்டு வரேன்டா.
என்ன இந்த சாதாரண விஷயத்துக்கு இவ்வளவு சிந்திக்கிறீங்க? நீங்க ஒண்ணும் எழுதி கொடுக்க வேண்டாம், சும்மா எடுத்துட்டு போங்க. நான் உங்களை நம்புறேன்.
சந்தோஷம். நான் எழுதி கொடுத்துட்டே எடுத்துட்டு போறேன்.
சரி வாங்க.